ஹாய், வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் பீஃப் கொத்து ரொட்டி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கேரட்டு, ஒரு லீக்ஸு, தேவைக்களவு உரைப்புக்கேற்ற பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், ஒரு வெங்காயம். அதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு ஒரு ஸ்பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதில் நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெங்காயம், லீக்ஸ், கேரட்டு, பச்சை மிளகா அதை போட்டு கொஞ்சம், நான் வந்து புட்டு கொத்துற இதெல்லாம் கொத்தி இருக்கிறேன். உங்களுக்கு அதை கொத்துரொட்டி கொத்துற மாதிரி இருந்தால் கொத்துங்க. ஆனால் இதால் கொத்துனா நல்லா இருக்கும். அதை கொஞ்சம் கொத்தி கொண்டு இருக்கும்போது அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போடுங்க. ஏற்கனவே கறிக்கும் போட்டிருப்போம், ரொட்டிக்கும் போட்டிருப்போம். அதனால் கொஞ்சமாக உப்பு போடுங்க. இப்போ வந்து ரெண்டு முட்டை விடுறேன் நான். ரெண்டு முட்டையை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதை நல்லா கொத்தி விடுங்க. கொத்தின பிறகு ஆக ட்ரை ஆகி கொத்தாதீங்க, கொஞ்சம் தண்ணீர் பதனம் இருக்க கொத்தி விடுங்க. அப்போ தான் ரொட்டி போட சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டி ரொட்டி வந்து சாஃப்டாக வராது. நான் ஏற்கனவே ரொட்டி சுட்டு அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு இது ஓகே ஆன பிறகு ரொட்டியை போடுவோம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி ரொட்டி போட கரெக்டாக இருக்கும். ஓகே, இனி ரொட்டியை போட்டு அதையும் ஒரு 3 மினிட்க்கு மேலே கொத்துனீங்கன்னா தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும். இல்லாட்டி காஞ்சி போயிடும். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொத்துனீங்கன்னா நல்லா சாஃப்டான கொத்து ரொட்டியாக வரும். ரொட்டியும் குழைக்க வடிவாக சாஃப்டாக குழைக்கணும். இல்லாட்டி அது ட்ரையாக இருக்கும். அது பேருந்து ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். கொத்து ரொட்டிக்கு எப்படி ரொட்டி குழைக்கிறேன், ரொட்டிக்கு மா குழைக்கிறேன்னு, சாரி. ஓகே, இதையும் இந்த புட்டு கொத்துற இதெல்லாம் கொத்துறேன். ஓகே, அதை நல்லா கொத்தலாம். அப்போ இதுக்கு இப்போ நான் பீஃப் கறி போட போகிறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டு அதையும் கொத்தி ஒரு 2 நிமிஷம் சேர்த்து கொட்டுனீங்கன்னா காணும். ஆனால் ஹீட் வந்து மெல்லிய ஹீட்டில் விடுங்க. கூட விட்டீங்கன்னா ஏற்கனவே நாங்கள் முட்டை போட்டு நாங்கள் தானே, அது இப்போ இந்த ஆக இதாக போயிடும், ட்ரையாக போயிடும். அதனால் மெல்லிய ஹீட்டில் விட்டுட்டு உங்களுக்கு உரைப்பு இன்னும் வேணுமெண்டா நான் சில்லி ஃப்ளேக்ஸும் கொஞ்சம் போட்டேன். நான் கொஞ்சம் உரைப்பு கூட சாப்பிடணுன்னாங்க, அதனால் அதை போட்டேன். நான் குழந்தை பிள்ளையில கொடுக்குறேன்னா நீங்கள் அதை போட தேவையில்லை, கொஞ்சமாக போடலாம். அதையும் போட்டு நல்லா கொத்துங்க. கொத்துன ஸ்ரீலங்கன் ஸ்டைல் கொத்து ரொட்டி ரெடி. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் புதுசாக யூடியூப் சேனலில் வீடியோ போடுறேன்.